வணக்கம். நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை என் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புதிய காணொலியில் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி தருகிறது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களும் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று மன நிம்மதியுடன் அருமையான வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அமைகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, எல்லாத்தோட முக்கியமானது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான கமெண்ட்ஸ் என்றைக்குமே நாங்கள் வரவேற்கிறோம். இந்த வீடியோவுடைய தலைப்பு சனி பகவான். சனி பகவான் தரக்கூடிய பல யோகங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது சச மகா யோகம்னு பேர். இந்த சச மகா யோகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய டாப் 5 யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு யோகமாகும். அந்த யோகத்திற்கு பேர் பஞ்ச மகா புருஷ யோகங்கள்னு பேர். அதில் சசமகா யோகம் பெற்ற ஜாதகங்கள் ரொம்ப rare of the rare of the rarest. இந்த சசமகா யோகம் என்பது மனிதனை வந்து ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வந்து உச்சாணி கொம்புல போய் உட்கார வச்சிடும். எல்லாமே கொடுத்துருவாங்க. அதிகாரம், பணம், பேர், புகழ். சனி பகவான் இல்லாமல் ஒரு மனிதன் புகழ் பெறவே முடியாது. எந்த கிரகத்துடைய ஆதரவு இருந்தாலும் சனியினுடைய ஆதரவு இல்லாமல் ஒரு மனிதனானவர் ஃபெமிலியாரிட்டி, பாப்புலாரிட்டி, மக்கள் செல்வாக்கு, மக்களை வந்து புல் பண்ணக்கூடிய அட்ராக்ஷன், இது வரவே வராது. ஆக சனி பகவான் இந்த யோகத்தை சில ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக தரும் பொழுது அந்த யோகமானது பல மடங்கு வேலை செய்யும். நான் சொன்னேன் உங்களுக்கு, குடிசை வீட்டில் ஒருத்தர் பிறகுறாரு. ஜோதிடத்தில் கிரகங்கள் செய்யக்கூடிய அதிசயங்கள்ல பல அதிசயங்கள் இருக்கு. பிறக்கும் போது தன்னுடைய தந்தை இறந்து போறாரு. அம்மா மட்டும்தான் வீட்டு வேலை செஞ்சு அந்த பையனை காப்பாத்துறாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பிரச்சனை, பழைய சாதம், கஞ்சி இதை குடிச்சு வளர்றாரு. அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு சிறுவர் பள்ளியில் போய் படிக்கிறாரு. ரொம்ப ஏழ்மையுடைய உச்ச கட்டம் தாண்டவம் ஆடுது. சின்ன சின்ன வேலைகளுக்கு போறாரு படிச்சுக்கிட்டே. அந்த வேலைகள் எல்லாம் வந்து சம்பாதிச்ச காசை கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்து, எந்த ஒரு சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு என்னென்ன ஆசை இருக்கும், அதை வாங்கி சாப்பிடணும், இதை வாங்கி சாப்பிடணும், ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போகணும், இல்லை நல்ல துணிமணி மாட்டிக்கணும், இது எதுவுமே அந்த சிறுவனுக்கு கிடைக்கல. இது அதே சிறுவன் தான்.
இப்போ அவருக்கு ஒரு 18 வயசு நெருங்குது. எங்கேயோ கடனை உடனே வாங்கி இருந்த நிலப்புலத்தெல்லாம் விற்று கஷ்டப்பட்டு எங்கேயோ வட்டிக்கு கடன் வாங்கி அவங்க அம்மா வந்து அந்த குழந்தைய படிக்க வைக்கிறாங்க. 18 வயசு நெருங்கும் போது அந்த பையன் வந்து வாழ்க்கை வந்து விஸ்வரூபம் எடுக்க தொடங்குது. அந்த பையன் இந்தியாவுடைய one of the most competitive எக்ஸாம்ஸை clear பண்ணுறான். கிளியர் பண்ணி ஒரு மிகப்பெரிய அரசு அதிகாரியாக உருவெடுக்கிறான். உருவெடுத்து வந்த பையன் திடீர்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஆயிட்டீங்கன்னா அந்த டே டு டே லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய டே டு டே லைஃப் எப்படின்னா, கவர்மெண்ட்டுடைய பங்களா, வெளியில் 2 சென்ட்ரி இருப்பாங்க, எப்பவுமே ரெடியாக 2 கார் நிற்கும். நீங்கள் சொல்கிற மாடல் காரை கூட நீங்கள் வாங்க முடியும். அது தவிர முன்னாடி போலீஸ் வண்டி ஒன்று, பின்னாடி ஒரு போலீஸ் வண்டி, சைரன் போட்ட வண்டி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கீழே மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட்டே இயங்கும். அதில் வந்து பல அதிகாரிகள் இருப்பாங்க. ஸ்கேல் 1 லெவல் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் உங்கள்கிட்ட கை கட்டிட்டு தான் நிற்பாங்க. கவர்னருக்கு அடுத்தபடியாக ஒரு டிஸ்ட்ரிக்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து collector. Collector is an representative of a governor. இந்த அளவுக்கு பவர் உள்ள ஒரு பொசிஷன். மாவட்ட ஆட்சியருங்கிறது சாதாரணதில்லை. அந்த மாவட்டத்தில் எது நடந்தாலும் எம்எல்ஏக்கு ஈக்குவலான அதிகாரம் கலெக்டருக்கு இருக்குது. அந்த அளவுக்கான அந்த பையன் மாறுறான். சாதாரண பையன். எந்த பையன்? பழைய சாப்பாடு கிடைக்காம பல நாட்கள் வயிறில் ஈரத்துணியை போட்டு பட்டினி கிடந்த பையன். எப்படி இப்படி சாதாரண மக்கள் அப்படி போக முடியும், மாற முடியும்? இதுக்கு சயின்ஸில் இருந்தால் காரணம் இருக்கா? சயின்டிஃபிக் ரீசன்னால் இப்படி போனார் மேலேன்னு? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா. இது மாறக்கூடியன்னா ஒரே ஒரு வாய்ப்பு, கிரகம், அவர் பிறந்த கர்மா, அவருடைய தலையெழுத்து. அந்த தலையெழுத்தை தான் ஜாதகம்னு நம்ம சொல்கிறோம். அந்த தலையெழுத்தை, தன் தலையெழுத்தை பற்றி படிப்பது தான் ஜோதிடம். ஜோதிடம், ஜோதிஷம் அப்படிங்கிற வார்த்தை ஜோதிடமாக மாறினது. அப்போது இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யார் செய்ய முடியும்? அரசு அதிகாரியாக முன்னிலை வகிக்கக்கூடிய பதவிகளில் உட்கார வைக்கிறதுக்கு யாரால முடியும்? 9 கிரகத்தில் ஒரே ஒரு கிரகம் தான் முடியும், சனி பகவான். உலகம் ஃபுல்லாக சனி பகவானை கண்டா ஓடி ஒளியிறாங்க. எங்க சனி பிடிச்சிருச்சு, அவனுக்கு வாயில சனி இப்படி சொல்றாங்க. ஆனா அந்த சனி தான் ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையில பக்குவப்படுத்தி அனுபவங்களை கொடுத்து மிகப்பெரிய ஞானத்தை போதித்து அழியா சொத்துக்களை கொடுத்து பதவிகளை கொடுத்து அலங்காரம் செய்து அழகு பார்ப்பது அதே சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் நான் சொல்லக்கூடிய இந்த 3 ராசிகள் மகரம், கடகம், கன்னி, இந்த ராசிகளுக்கு சில யோகங்களை தரும் பொழுது மிகப்பெரிய யோகமாக அது மாறுகிறது. பொதுவாக சனி பகவான் என்பவர் தொழில்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ மருத்துவ படிப்புக்கு சனி பகவான் ஒரு காரகத்துவம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியாது. இந்த உண்மை. செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகருடைய இதுல சுபத்தன்மை அடையாமல் ஒருத்தர் நைஃபை வந்து பிடிக்கவே முடியாது. செவ்வாயும் சனியும் நல்ல வலுப்பெற்றிருக்காங்க, ஸ்ட்ரென்தண்டா இருக்காங்க. சுபத்துவத்துல ஸ்ட்ரென்தண்டா இருந்தால் மருத்துவர், அதுவே பாவத்துவத்துல ஸ்ட்ரென்தண்டா இருந்தால் அதே கத்தியை வாங்கி கொலை பண்றாள். இவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு பேரும் கத்தியை தான் பிடிக்கிறாங்க. சனியும் செவ்வாயும் சேர்ந்து அதிகப்படியான சுபத்துவத்துடன் இருக்கும்போது உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர், அதிக பாவத்துவத்தில் ஸ்ட்ரென்தண்டா இருக்கும் போது உயிரை வாங்கக்கூடிய கொலையாளி. இவ்வளவுதான். அப்ப சனி பகவான் தொழில்ல லாபம் பாதகம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் மகர ராசியின் அதிபதியாகவும் கூட வருகிறார். அவர் மகர ராசியுடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில இருக்கும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தில் பாக்கியத்தில் சனி இருக்கும் பொழுது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க. உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் சுத்து போட்டாலும் ஒத்து வராது. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தன்னிச்சையாக சுயேச்சையாக ஒரு ஒரு ஆலமரம் போல் விருட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நீங்கள் வந்து ஜெயித்து காட்டுவீர்கள். அது எப்படின்னா, ஒரு 25-30 வயசுக்கு மேலே சனியுடைய திசை உங்களுக்கு வருமானால், இல்லை சனி திசையை நீங்கள் நெருங்க போகிறீங்கன்ற மாதிரி இருக்கீங்கன்னா, இப்போ நீங்கள் மகரத்தில் எடுத்தீங்கன்னா உத்ராடம், திருவோணம், அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரத்தோடு முடியுது. அதுக்கப்புறம் சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி சனி திசை வரதுக்குள்ளேயும் பல வருஷங்கள் ஆகும். ஒரு 50 வயசில் நீங்கள் சனி திசை உங்களுக்கு வந்தால் கூட சரிங்க. இல்லை நீங்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க, செவ்வாய் முடிஞ்சு ராகு முடிஞ்சு குரு முடிஞ்சு சனி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 வயசில் வருவார். 55 வயசுலேயே சனி திசை வரட்டும், சக்க போடு போடுவார். உங்களுக்கு கன்னி ராசியில சனி இருந்தாலே மகர ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர். அதே மாதிரி கடகராசிக்கு சனி பகவான் எப்படி நல்லது செய்வார்? கடகராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு எல்லாருக்குமே தொழில் காரகன் வந்து சனி பகவான் தான். கடகராசிக்கு தொழில் ஸ்தானம் வந்து மேஷமாச்சே, அதில் எப்படி நல்லது செய்வார் சனி பகவான் அப்படின்னா, சனி பகவான் அந்த மேஷத்துல தான் நீச்சம் பெறுகிறார். இதுதான் ஒளிந்திருக்கக்கூடிய மர்மம். சனி பகவான் எங்க கடகராசியுடைய தொழில் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுகிறார். சனி முழு பாவகிரகம், நீச்சமோ வக்ரமோ ரெட்ராகிரேட் ஆகும்போது அவருடைய சுபத்தன்மை, அதாவது பாவத்தன்மையை இழந்து சுயத்தன்மையை இழந்து ரொம்ப நல்லவனாக மாறிவிடுவார். இது கன்னிராசியில சனி பகவான் இருக்கும்போது அன்கண்டிஷனலா நல்லவராக இருப்பார். அதே மாதிரி மேஷராசியில கடகராசிக்கு சனி பகவான் மேஷராசியில் இருக்கும்போது தொழில் வந்து மிகுதியாக இருக்கும். ஆனால் வக்ரமாக கூடாது சனி பகவான், வெறும் நீச்சம் மட்டும்தான் ஆகணும். அதே மாதிரி நீங்க கன்னிராசி எடுத்தீங்கன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் கன்னிராசியின் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்தாலும் சரி, இல்லை பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் அமர்ந்தாலும் சரி, எங்கேயுமே பிடிக்கல, ராசியிலேயே உக்காந்தாலும் கூட சரி, உங்களுக்கு எந்த நிலையிலும் சனி பகவான் நல்லதை மட்டுமே செய்ய கடமைப்பட்டவராகிறார். ஆக பெரும் யோகம் தொழில் மூலியமாக. எந்தெந்த தொழில் சனி பகவானுடைய காரகத்துவத்தில் சில தொழில்கள்லாம் வருது. அது எந்தெந்த தொழில்? விவசாயம் நம்பர் 1. விவசாயம்னாலே அங்கே சனி வந்துருவார். பயிறு, பூமி, பூமிக்குள்ள சம்பந்தம் சனி வந்தாச்சு. அப்போ அதுக்கு அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட் தொழில், அதுவும் பூமி தானே. ரியல் எஸ்டேட் தொழில்னா சனி வந்துருவார். அதே மாதிரி சனி பகவான் வந்து டாக்டர் தொழில், மருத்துவ தொழில் இருக்கீங்கன்னா சனி உங்களுக்கு வந்துருவார். சனி நல்லா இல்லாமல் நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கவே முடியாது. அதே மாதிரி ஹோட்டல் தொழில், உணவு, உணவு எங்கிருந்து வருது? விவசாயத்திலிருந்து தானே வருது. அதுக்கும் சனி தான் காரகத்துவம். ஹோட்டல் தொழில் சனி. ஹோல்சேல் டீலர்ஷிப், குத்தகை மொத்தமாக எடுத்து வாங்கி விற்கிறது, அது வந்து சனியுடைய காரகத்துவம். இந்த வாஷிங் லிக்விட் விற்கிறது, இந்த சமுதாயத்தில் கொஞ்சம் லேபர் ஜாப்ஸுங்கிறதெல்லாம் வந்து கான்ட்ராக்டாக எடுத்து செய்யறது, இல்லை லேபரர்ஸை வந்து சப்ளை பண்ணுறது, இது எல்லாமே சனி பகவானுடைய காரகத்துவம். இந்த எந்த தொழிலில் நான் சொல்லக்கூடிய அரசியல், மக்கள் அப்படின்னா சனி பகவான், மக்கள் செல்வாக்குனா சனி பகவான். இந்த அரசியல் துறை எது இருந்தாலும் சனியுடைய ஆதரவு இல்லாமல் முடியாது. நான் சொல்லக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சனி பகவானுடைய ஆதரவு பெற்று நீங்கள் வரும்பொழுது அந்த தொழில் என்பது, லாபம் என்பது பல மடங்காக விஸ்தரிக்கும் என்று கூறி இந்த இதில் டவுட்டே வேண்டாம். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய மகரம், கடகம், கன்னி ராசிகளுக்கு உங்களுக்கு தனியாக உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நாங்கள் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி ப்ரிடிக்ஷன்ஸ் ரொம்ப துல்லியமாக சொல்லுவோம். உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தில் சனி பகவான் எந்த மாதிரியான பலனை செய்ய கடமைப்பட்டவர் என்பதை சொல்லி, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழுமா இல்லையா அதை போய் தெளிவாக நாங்கள் சொல்லிடுவோம். அதை நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். ஆன்லைனில் தான் அப்பாயின்மெண்ட்டு. ஆக அடுத்து வரும் காணொலியில் என் அன்புமிக்க மகரம், கடகம், கன்னிராசி நேயர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.